விஜய பிரபாகரன் தமிழ்நாட்டில் உள்ள தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கட்சியுடன் இணைந்த இந்திய அரசியல்வாதி ஆவார். இவர் மறைந்த நடிகரும் தேமுதிக நிறுவனருமான விஜயகாந்த் மற்றும் அக்கட்சியின் தற்போதைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் ஆகியோரின் மகன் ஆவார். 2024 பொதுத் தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் போட்டியிட்டு விஜய பிரபாகரன் தேர்தல் களத்தில் அறிமுகமானார். தீவிர பிரச்சாரம் செய்த போதிலும் அவர் தற்போதைய காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூரிடம் தோற்கடிக்கப்பட்டார். அவரது தந்தை விஜயகாந்தின் நீடித்த செல்வாக்கு ஒரு பகுதியாக அவர் முன்வைத்த வலுவான சவாலுக்கு அவரது வேட்பாளர் குறிப்பிடத்தக்கது. தேமுதிகவின் முக்கிய பிரமுகராக விஜய பிரபாகரன் தமிழ்நாட்டின் ஆற்றல்மிக்க அரசியல் நிலப்பரப்பில் கட்சியின் எதிர்கால உத்திகள் மற்றும் கொள்கைகளை வடிவமைப்பதில் குறிப்பிடத்தக்க பங்கு வகிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.